Hello friends, வணக்கம் and welcome to Tamilarasan Review. இன்றைக்கி நம்ம சேனலில் டேரெக்டாக நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் ஆகக்கூடிய டெஸ்ட் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை வந்து ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன டைம்லேயே வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் உண்டாயிருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தார்த், நயன்தாரா, மாதவன் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருந்தனால ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷன் உண்டாயிருந்தது. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷனை இந்த படம் பூர்த்தி பண்ணியிருக்கா அப்படிங்கிறத இந்த ரிவ்யூவில் பார்க்கலாம். ஓகே, இந்த படத்தோட கரு என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மூணு விதமான கேரக்டர்ஸ், மூணு விதமான கேரக்டர்ஸும் ஒரே ஒரு ஒற்றுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சுயநலவாதிகள். ஒரு சுயநலவாதி அப்படின்னு இருந்துட்டால் அவனுக்கு வந்து ஒரு கிரே ஷேட் இருக்கும், ஒரு நார்மல் ஷேட் இருக்கும். நயன்தாரா அவர்கள் பார்த்தீங்கன்னா மாதவன் அவர்களோட ஒய்ஃபாக இருக்காங்க. அவங்க வந்து ஸ்கூலில் வந்து டீச்சராகவும் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாதவன் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஃபிக்காக ஒன்று ஒரு ப்ராஜெக்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இந்த ப்ராஜெக்ட் மூலிமா நம்ம எப்படியாவது வந்து மக்களுக்கு ஒரு இதை காட்டிடணும், நம்ம வந்து இந்த இடத்துலேருந்து நம்ம முன்னேறிடணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அவர் இருக்கார். ஸோ இன்னும் அது மட்டும் இல்லாமல் நிறைய கடனை வந்து வாங்கி வச்சுருக்காரு இந்த ப்ராஜெக்ட்டுக்காக, நயன்தாராவுக்கு தெரியாமல். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தார்த் அவர்கள் வந்து ஒரு சாதனையாளர் கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எல்லா சாதனையும் படைச்ச கிரிக்கெட்டராக இருந்தார் இந்தியா டீமில். அவர் வந்து ரெண்டு வருஷமாக வந்து ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். ஸோ அதனால் இவரை வந்து டீம்லேருந்து தூக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து டீமை விட்டு வெளியே போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஊண்டுகோலோட அவர் இன்னும் ஒரு அச்சீவ்மெண்ட்டை நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த டைமில் தான் இந்தியா பாகிஸ்தானுக்குரிய டெஸ்ட் மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ அதில் வந்து நம்ம ப பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும் அப்படின்றது ஊண்டுகோலாக இருக்கார். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வந்து இந்த டெஸ்ட் மேட்ச்சில் இந்தியா தோக்கணும் அப்படின்ற ஒரு பெட்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஸோ இந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, இவங்களோட மோட்டிவ்லாம் நடந்ததா அப்படிங்கிறது தான் இந்த டெஸ்ட் படத்தோட கதை. ஸோ இதில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நயன்தாரா அவர்களுக்கு வந்து சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. மற்ற படங்களை கம்பேர் பண்ணுற அளவுக்கு இந்த படம் வந்து நல்லாவே நடித்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். இந்த படத்தில் வந்து அவளுக்கு நடிக்கிறதுக்கு அவ்வளோ ஸ்கோப் இருந்தது இந்த கேரக்டருக்கு. ஸோ அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாதவன் அவர்களை வந்து சொல்லியே ஆகணும். அவரோட கிரே சைடை காட்டக்கூடிய ஒரு அடுத்த என்னோட இன்னொரு முகம் அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு முகத்தை வந்து காட்டும்போது அவரோட ஆக்டிங் வந்து ஒரு சூப்பராகவே இருந்தது. சித்தார்த் அவர்கள் வந்து ஒரு குவைட்டாக வந்து அவர் ஒரு ஆங்கிரியான ஒரு கிரிக்கெட்டராகவே வந்து காட்டப்படுறாரு. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நார்மலாகவே கொண்டு போயிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னணி இசை நல்லாவே இருந்தது. பாடல் வந்து சுமாராக தான் இருந்தது. ஸோ டோட்டலாக இந்த படத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜான ஒரு நார்மல் படமாக தான் இருந்தது. ஓகேவான படம்னு சொல்ல முடியாது, சூப்பரான படம்னு சொல்ல முடியாது, ஆவரேஜான ஒரு நல்ல படமாக வந்து இருந்தது. ஸோ டைம் இருந்தால் நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படத்தை போய் பாருங்கள். பாய்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.